பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் அனகாபுத்தூர் நூலகம் அருகில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக கவிஞர் ஈ கே கு தனசேகரன் திமுகவின் நான்காண்டு சாதனைகளை குறித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மாவட்ட கழக பிரதிநிதி நெப்போலியன், பம்மல் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் பி கருணாநிதி, பொது சுகாதார குழு தலைவர் நரேஷ் கண்ணா, மாமன்ற உறுப்பினர் மாநகர கழக பிரதிநிதி பார்த்தசாரதி, முன்னாள் அனகை நகர மு நித்யானந்தம், மாமன்ற உறுப்பினர்கள் கலைவாணி பிரபு, வாணிஸ்ரீ விஜயகுமார், சித்ராதேவி முரளிதரன், சண்முக சுந்தரி ஜெயக்குமார், அனகை நகர மகளிர் அணி அமைப்பாளர் புவனேஸ்வரி மற்றும் பம்மல் வடக்கு பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், கழக அணியின் அமைப்பாளர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
குன்றத்தூர் நகராட்சியா இருந்தாலும் சரி, மாங்காடு நகராட்சியா இருந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்றத்திலும் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் குழந்தைகளுக்காக சிந்திக்கிறார், சாதி சமய வேறுபாட்டை களைவதற்காக சிந்திக்கிறார், மாற்றுத்திறனாளிக்காக சிந்திக்கிறார். அடுத்தது இப்ப பசங்கெல்லாம் நிறைய பேர் படிச்சு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போய் அழகா சொல்ற மாதிரி ஓல்டேஜ் ஹோம் சொல்லி எடுத்து போய் விட்டுறானுங்க. இல்ல பிள்ளைங்க யாராவது கொஞ்சம் தண்ணி கிண்ணிக்கு அடிமை ஆகிட்டோ, இல்லைன்னா பொருளாதார சூழ்நிலையில பெத்தவங்களை பார்த்துக்க முடியல, நடு ரோட்டில் விட்டுறானுங்க. வயசானவங்க
அவருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கு கூட ஒரு பாராட்டு விழா, அந்த கோட்டூர்புரம் அண்ணா நூலக கூட்ட அரங்கில் ஒரு பாராட்டு விழா தலைவர் தளபதி அவர்களுக்கு நடக்கிற போது நான்காம் வகுப்பு மாணவி பங்கெடுத்து அவர் சொல்லுகிறார், எங்களுடைய அம்மா கூலி வேலை செய்பவர், எங்க அப்பா கார்பெண்டரா வேலை செய்கிறார், அவங்க எல்லாம் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, எனக்கு உணவு கிடைக்காது. ஆனா இப்போ தலை தலைவர் தளபதி அவர்கள் உணவு கொடுக்கிற காரணத்தினால நான் தினந்தோறும் போய் அதை சாப்பிட்டுட்டு நான் படிக்கிறேன், நான் நல்லா படிக்கிறேன், எனக்கு ஞாபக சக்தி இருக்குதுன்னு சொல்லி அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது. இன்னைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, இடைநிற்றல் கிடையாது, பள்ளி செல்லுகிற குழந்தைகளுக்கு பாதியில நின்று போற அந்த இது கிடையாது. அதுக்கு அடுத்தபடியா நினைவாற்றல் அதிகமா வருது, நாங்க நல்லா படிக்கிறோம்னு சொல்றாங்க. இன்னைக்கு கல்வியினுடைய தேர்ச்சி விகிதம் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு பெரியவர்களே. ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறாரோ அது போல இன்னைக்கு அந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியாக அந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான திட்டங்கள் அவங்க சொன்னதையே திரும்ப சொல்லி உங்களை போர் அடிக்க நான் விரும்பல. சார் பி டி தியாகராஜர் சொன்னார், அண்ணன் ஜெயக்குமார் அண்ணா அவங்க, sir sir P T Thiagarajar, M G R, பெருந்தலைவர் காமராஜர், தலைவர் கலைஞர் நான்கு பேரும் சேர்ந்து மதிய
மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு செலவும் ஆகும், ஒரு நீண்ட கால உழைப்பு எல்லாம் ஆகும். உடல் வலிவோடும் பொருளாதார பலத்தோடு உள்ளவங்க எல்லாருமே உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நிக்கலாம். முன்னாடி அனகாபுத்தூர் நகராட்சியா இருக்கும் போது கூட சின்ன வார்டா இருக்கும், ஒரு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு உள்ள பகுதியா இருக்கும். ஆனா இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட எழுபது வார்டுகளில் வயசு வரைக்கும் இந்த ஆட்சி தாயுமாக தந்தையுமாக இருந்து நான் இரண்டாயிரம் ரூபாய் தருகிறேன் என்ற திட்டத்தை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் குழந்தை அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் இது அவங்களுக்கான ஆட்சி. அடுத்தது எல்லாருமே தந்தை பெரியார் அவருடைய வாழ்நாள் லட்சியமாக கருதப்பட்ட அனைத்து சாதியினரும் அச்சராகணும்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அதற்கான.